உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு நேர வணக்கம். நான் கருக்கலியன். இது நமது தமிழர்நாடு வலையொலி. இந்த வலையொலியில் வருகின்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு எதை பத்தி நான் பேச போறேன்னா, இந்த காணொலியில லேகிய வியாபாரி மாமா பையன் என்று பலரால் சமூக ஊடகங்களில் வர்ணிக்கப்படுகின்ற முக்தார் அவர்களை பற்றி தான் இந்த காணொலியில பேச போறேன். முக்தார் யாரு, முக்தாரை பத்தி நான் ஏன் பேசணும் அப்படின்றது கேள்வி வந்து உங்களுக்கு யாராவது இருந்துச்சுன்னா, நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன். எனது கட்சியும் எனது கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானையும் தொடர்ச்சியாக அவமதித்து மரியாதை குறைவாக காணொலி பதிவு செய்து கொண்டு வருகின்ற இந்த பாடு பையன் முக்தாரை பற்றி நான் பேசிதான் ஆக வேண்டும். இது என்னுடைய கட்சிக்கும் என்னுடைய கொள்கைக்கும் எதிரான ஒரு காணொலி தான். அதனால் வருகின்ற பின்விளைவுகளை நான் சந்திக்க தயார். ஆனாலும் இதை இப்படியே விட்டுக்கொண்டு சென்றோமானால் இது சரி வராது என்பதற்கு என்ற ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் இந்த காணொலியை நான் பதிவு செய்ய போகிறேன். அண்ணன் சீமான் ஒரு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி. வாக்குக்கு ஒரு ரூபாய் பணம் தராமல், குவாற்று கோழிக்கறி பிரியாணி என்று தராமல், வாகனத்தை வைத்து ஆடு மாடு போல மக்களை அழைத்து வராமல், ஒரு விளம்பரம், ஒரு பதிவு, இந்த இடத்தில் கூட்டம், இத்தனை மணிக்கு கூட்டம், இத்தனை பேர் கலந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு முழு விவரம் கூட இல்லாத அளவில் பல லட்ச இளைஞர்களை கூட்டக்கூடிய திறன் கொண்ட ஒரு தலைவர் என்றால் அண்ணன் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். அவரை தொடர்ந்து பெண்களை வைத்து அவமரியாதையாக பதிவு செய்து கொண்டு வருகின்ற இந்த பாடு முக்தாரை பற்றி இந்த நேரத்திலும் நாம் பேசவில்லை என்றால் அந்த கட்சியில் நாம் இருப்பதற்குண்டான பயன் அற்று போய்விடும் என்பதால் தான் இந்த பதிவு நான் பதிவு செய்கிறேன். இறுதியாக ஒரு காணொலி நேற்றைக்கு முன்தினம் வந்து இந்த கம்யூனிட்டி பையன் இந்த முக்தார் அவருடைய வலைவெளியில ஒரு காணொலி பதிவு செய்கிறோம். பல கட்சிகளில் சென்று அந்த கட்சிகளெல்லாம் போனி ஆகாமல் ஒதுக்கி ஓரம் கட்டப்பட்டு தானே ஒரு கட்சியை உருவாக்கி, வடிவேல் ஒரு படத்துல இந்த சங்கத்தோட தலைவர் நான் தான், என்னை பற்றி தெரிந்து கொள்ளணும்னால அந்த போர்டை பாருன்னு சொல்லுவார். அந்த போர்டில் பார்த்தா தீபாவளி தீபாவளின்ட்டு தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர் எல்லா பொறுப்பையும் அவர் ஒரு ஒரு பேரே இருக்கும். அதுபோல இந்த பழைய கருப்பையான்ற ஒரு கெழுட்டுப்பாடு அந்த ஆளை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எந்த கட்சியிலுமே போனி ஆகாத நீயே ஒரு காலம் சென்ற காலத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில எல்லாமே நீ தான், உன்னை தவிர வேற எவன் இருக்கானவே தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்துகிட்டு நீ வந்து அண்ணன் சீமான அநாகரிகமான வார்த்தையில அவமதிச்சு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கிற. இதை நெறியாள்கை பண்றது இந்த பாடு முக்தார், இந்த கம்யூனிட்டி முக்தார். நல்ல ஆண் மகனா முக்தார்ன்றவன் நல்ல ஆண் மகனா, நல்ல ஆண் மகனா இருந்தா ஒரு வருடத்துக்கு முன்பு அண்ணன் சீமான் மீது இந்த விளம்பர லட்சுமி விஜயலட்சுமி சேர்ந்து வழக்கு தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க தீயா இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தது இந்த திராவிட திமுக 200 ரூபாய் ஊப்பிகள், வாடகை வாய்கள், IT wing ஐநாக்கள். இந்த நேரத்துல அண்ணன் சீமான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல, நீ ஏன் இன்னொருத்த கதவை தட்டி அந்த வீட்டு பெண்களை கூட்டிட்டு வந்து எனக்கு எதிராக பேச சொல்ற, உன் வீட்டுல பெண் இருந்தா எனக்கு எதிராக பேச சொல்லு, நான் ஆமா ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னார். அந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போட நல்ல ஆண்மகனா இருந்தா இந்த பாடு முக்தாரு அண்ணன் சீமானை பத்தி பேசத்தை நிறுத்திருக்கணும். சரி நீ பேசு, அவர் ஒரு பொது தலைவர், ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா எல்லாரும் எல்லாத்த பத்தி பேசுவாங்க. அண்ணன் சீமான் வந்த பிறகு தமிழ்நாட்டில் இன்னைக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம், தனி மனித ஒழுக்கம், மது, மாது, சாதிய இழிவு, பெண் அடிமைத்தனம் போன்ற அனைத்திலும் இன்னைக்கு இளைஞர்கள் எது நமக்கு சரியானது, எது நமக்கு தீங்கானது என்பதை கண்டறிந்து வேறுபட்டு நல்ஒழுக்கத்தோட இன்னைக்கு இளைஞர்கள் வாழ்க்கையில முன்னேற இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிற அண்ணன் சீமான் கோடிக்கணக்கான செய்திகளை சொல்லியிருக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு இளைஞருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மண்ணுக்கு. அதை எதையுமே பேசாத இந்த பாடு, இந்த கம்யூனிட்டி முக்தாரு தேவையே இல்லாத சம்பந்தமே இல்லாத பெண்களை அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அண்ணன் சீமான் அன்று கேட்டதை நான் இன்று கேட்கிறேன். நீ ஏன் மத்த மத்த பெண்களுக்கெல்லாம் போயிட்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசுறது கூப்பிட்டு வந்து உன்னுடைய யூடியூப் சேனல்ல பேச வச்சு அதை ஒளிபரப்பு பண்ற? உன் வீட்டுல பெண்கள் இல்ல, உன் வீட்டுல பெண்கள் இருந்தா அந்த வேலையை நீயே செய், அதை நானே கூட ஏத்துக்கிறேன். உன் வீட்டுல பெண்கள் இருக்க, உன் வீட்டுல இருக்கிற பெண்கள் மாதிரி தானே மற்ற பெண்களும். அண்ணன் சீமான் உனக்கு எதிரி, அண்ணன் சீமானுக்கு உன்னால பதில் சொல்ல முடியல கருத்தியல் ரீதியால, அதனால அவரை மற்ற பெண்களை வச்சு இழிவுபடுத்துற. நீ நல்ல ஆண்மகனா இருந்தா, ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அவர் கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். அவருடைய கொள்கைக்கு மாற்று கொள்கை சித்தாந்தம் ஏதாவது இருந்தா அதை விட சிறப்பானதுன்ட்டு எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு அந்த கட்சியில இருக்கிற பெண்கள் என்ன செஞ்சாங்க? அன்னியார் கயல்வி எதுல வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க? ஏண்டா நாய பாடு பையா, அன்னியார் கயல்வி அவங்களுடைய பாரம்பரியம் தெரியுமா? அவங்களுடைய குடும்பத்தோட பின்புலம் தெரியுமா? கட்சிக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்லாத அவங்க ஒரு ஆசிரியரையா, ஒரு குழந்தைக்கு தாயா அவங்க வேலையை அவங்க செய்யறாங்களே, அவங்கள ஈர்த்து தமிழ்லைன்ல வச்சு உன்னுடைய யூடியூப் சேனலு வியூவர்ஸ் போகணுன்ட்டு அவங்கள ஈர்த்து தமிழ்லைன்ல வச்சு கயல்விக்கு மாற்று காளியம்மாள் எதுக்குடா வந்தாங்க உங்ககிட்ட? காளியம்மாளுடைய கேள்விக்கு, காளியம்மாளோட கருத்துக்கு பதில் சொல்ல முடியுதாடா நாயை உங்களால? நான் நாய்க்கு பிறந்த நாயை பாடு முக்தாரு கம்யூனிட்டி பையா, நீ ஆதரிக்கிற திராவிட கட்சிக்காரன் எவனாவது ஒருத்தன் பதில் சொல்ல முடியுதாடா? தமிழ்நாட்டுல என்ன பாலாறும் தேனாறு ஓடுதா? இந்த 3 வருட காலத்துல இதுவரை தமிழ்நாட்டுல வரலாறு சந்திக்காத அளவிற்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கள்ளச்சாராயம், ஜாதி இழிவு, ஜாதிய பிரச்சனை, வீதிக்கு வீதி கஞ்சா, எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை கொலை நடந்துட்டு இருக்க. இதெல்லாம் பேசுறது உனக்கு திராணி இருக்காடா? இதை பேசிருந்தா நீ நல்ல ஆண்மகனி. சீமான் என்ன சட்டமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா? சீமான் யாரு? ஒரு கட்சி தலைவர், மக்கள் வரி பணத்துல ஒரு ரூபாய் சம்பளம் வாங்காத ஒரு தலைவர், அல்லது கொள்ளையடிக்காத டண்டரு அது இதுன்னு கொள்ளையடிக்காத ஒரு பொது மனிதர். அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு? அவருடைய கால் செருப்புக்கு தூசுக்கு சமமா நீ? முக்தார் என்ற ஒரு பேமானி, ஒரு கேவலமான பிறப்பு, இது மாதிரி ஒரு ஜீவனை என்னுடைய 44 வயசு அனுபவத்துக்கு இதுவரை நான் பார்த்தது கிடையாது. திமுக இருக்கிறாங்க எத்தனையோ பேர், 200 ரூபாய் பணத்தை அனுப்பி விட்டா கூகுள் பே போன் பே மூலமே அனுப்பி விட்டா எது வேணாலும் பேசுவானுங்க. ஆனா இதுலயும் மாறுபட்டு நீ அதை விட கேவலமா நீ பேசிட்டு இருக்க. நீ எல்லாம் தின்றது சோறு தான் தின்றியா நீ? நான் இது மாதிரி பேசக்கூடாது, இது மாதிரி பதிவு பண்ணக்கூடாது, இது நம்ம கட்சிக்கு எதிரானது, இதனால நம்ம கட்சிக்கு பேர் கெடும் அப்படின்ட்டு நான் எவ்வளவு பொறுத்து பார்த்தேன். நான் முடியல. அம்மா அக்கா காளியம்மாள் எதுக்கு வந்தாங்க?
கயல்விக்கு அடுத்தது காளியம்மாள், அநாகரிகத்தின் உச்சம் சீமான். ஒன்ன மாதிரி அநாகரிகத்துக்கு உச்சத்துக்கு உச்சம் ஒரு பிறப்பு இருக்காடா தமிழ்நாட்டுல? நீலாம் ஒரு மனித பிறவியாடா நீ? நீலாம் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவனா நீலாம்? உண்மையாலுமே நீ தின்றது சோறு தானா? அண்ணன் சீமானை பத்தி ஒரு வார்த்தை சொல்லாத நீ வீடியோ போட்டேன்னு உன் வீடியோ யாரா பாப்பா? ஒருத்தன் பார்க்க மாட்டான் உன் வீடியோவை. அண்ணன் சீமான் புகைப்படத்தை போடணும், இல்லைன்னா ஏதாவது தமிழ்ல எல்லாம் எழுத்து போடணும், அப்பதான் உன்னுடைய வீடியோ ஓடும். ஒத்துக்க, அண்ணன் சீமானை எடுத்து பேசுறதால தான் காணொலி எனக்கு வியூவர்ஸ் போகுது, அதனால நான் அவரை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க. நாங்க இதை பத்தி பேசல, ஏன்னா அவரை பத்தி பேசினாதான் உன்னுடைய வயிற்றுக்கு சோறுன்ட்டு நாங்க அமைதியா கடந்து போறோம். ஒரு பத்திரிகையாளர்ன்ற உடையில கேள்வி நாயகனா உன்னுடைய யூடியூப் சேனல் அந்த டிபில வச்சுட்டு நீ எல்லாம் என்னடா கேள்வி கேட்கற? செக்ஸ் கேள்வி கேட்கறடா நீ? 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பேச முடியாத கேள்வியை தான் நீ கேட்டுட்டு இருக்க. நீயே உனக்கு போட்டு நீ கேள்வி நாயகன்ட்டு. என்ன பொறுத்த வரைக்கும் நீ கேள்வி நாயகன் கிடையாது, கேள்வி குறியோட இருக்கின்ற ஒரு நாய் நீ. மனிதனா வேற ஜீவனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட இருக்கிற நாய் நீலாம். நேற்றைய தினம் வரைக்கும் இந்த காணொலி இன்னைக்கு பதிவு பண்றேன். இன்னைக்கு 9, மன்னிக்கணும் 8/10/2024 இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பதிவு பண்றேன். நேற்றைய தினம் வரைக்கும் விமான சாகசம் சொல்லிட்டு பல லட்சம் பேர் கூடுற அந்த கூட்டத்தை சரியா ஒருங்கிணைக்காத, தண்ணீர் வசதி இல்லாத, மருத்துவ வசதி இல்லாத, சாலை போக்குவரத்து வசதி இல்லாத, பாதுகாப்பு வசதி இல்லாத 5 பேத்துக்கு மேல மரணம்ன்ற செய்தி வருது. அந்த குடும்பத்துக்கெல்லாம் யாரா பதில் சொல்றது? ஒரு வீடியோ போட்டுட்டு தேவையில்லாத எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு அரசியல் தலைவரை அசிங்கப்படுத்திட்டு நீ சாப்பிட்றதெல்லாம் சாப்பாடா இல்ல வேற ஏதாவது நீ சோறு தான் தின்றியா, வேற ஏதாவது தின்றியா? நேற்றைய செய்தி, திருடர்களுக்கு அல்லது ரவுடிகளுக்கு அவர் மொழியில் தான் நாம் பதில் சொல்ல வேண்டும், அவர் மொழியில் தான் நாம் பேச வேண்டும் என்று சென்னை கமிஷனர் வந்து சொன்னதை நேற்று மனித உரிமை ஆணையம் அழைச்சி அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் கேட்டிருக்கு. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. நாய பாடு முக்தார் நாய, இதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு யோகிதை இருக்காடா? நீ யார் முதல்ல? உனக்கு அண்ணன் சீமானுக்கு என்ன இருக்கு பிரச்சனை? உனக்கு அண்ணன் சீமானுக்கு பிரச்சனை என்ன? அதை பத்தி பேசாத. அந்நியார் கயல்விழி இழுத்துக்கிட்டு அக்கா காளியம்மாளை இழுத்து பேசுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு? நான் உன் பொண்டாட்டிய, உன் அக்கா தங்கச்சி, உன் வீட்டுல இருக்கிற பெண்களை பத்தி பேசினா உனக்கு எப்படி இருக்கும்? நான் பேசவா? அடுத்த காணொலி அப்படிதான் வரும் உனக்கு. நாம் தமிழர் கட்சி பெண்களை இழுத்து அவமரியாதையா தமிழ்லைன் வைக்கிறது பேசுறது தொடர்ச்சியா நீ செஞ்சன பாடு முக்தாரு, உனக்கு அடுத்த காணொலி அப்படிதான் உன்னுடைய வீட்டுல இருக்கிற பெண்களை பேசுற மாதிரி வரும். இதோட நிறுத்திக்க, சரியா? அண்ணன் சீமானுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடிஞ்சா பதில் சொல்லு, இல்லைன்னா உன்னுடைய யூடியூப் சேனலுக்காக தான் நான் இதை செய்யறேன்னா அதை வெளிப்படையா அறிவிச்சுட்டு நீ போடு. ஆனா பெண்களை தொடர்ச்சியா அவமானப்படுத்துற மாதிரி அநாகரிகப்படுத்திக்கிட்டு நீ இருந்தன, உன்னுடைய வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, மறந்துடாத. அவங்களையும் இழுத்து அவங்க புகைப்படத்தோட பொது வெளியில பேச வேண்டியதை வந்துடும், கவனம் வச்சுக்க. என்ன பிரச்சனை நடக்குது தமிழ்நாட்டுல, யார் காரணம், அதை பத்தி பேசுறதுக்கு நீ ஆண்மகனாடா? நீ யோகிதை இருக்காடா உனக்கு? சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா தமிழ்நாட்டுல? லஞ்ச லாவணியம் எங்கேயும் இல்லையா? எத்தனை தீண்டாமை பிரச்சனை நடக்குது தமிழ்நாட்டுல? இந்த காணொலி போறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்தில், என்னுடைய சொந்த மாவட்டத்தில் தண்டராம்பட்டு தாலுகால மோத்தக்கல் என்ற கிராமத்துல ஒரு ஆதி தமிழர் ஆதி பறையருடைய பிணத்தை பொது பாதையில எடுத்துட்டு போக முடியாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு அங்க இருக்கு, ஜாதிய வன்கொடுமை அங்க இருக்கு. அதை பத்தி ஒரு காணொலி போட்டையாடா நாய நீ?
தேவையில்லாத சீமான் கிட்ட மோதிக்கிட்டு சீமான் தம்பிகளுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டு உன்னுடைய குடும்பத்தை நடுவீதி கொண்டுட்டு வராத இருந்துக்கிறது உனக்கு நல்லது. தொடர்ச்சியா நீ இதையும் செஞ்சுக்கிட்டு இருந்தன, நாங்க தொடர்ச்சியா இதை விட இன்னும் அதிகமா செய்ய வேண்டியது வரும். இதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. இதோட நாம் தமிழர் கட்சி பெண்களை பேசுறதை நிறுத்திக்க. நன்றி, வணக்கம்.